Hi friends, welcome back our channel. உங்களுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸான விஷயத்த உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, சேது எக்ஸ்பிரஸ் இப்போ இயங்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சேது எக்ஸ்பிரஸ் இப்போ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னையிலேருந்து உங்களுக்கு விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், திருச்சி வழியாக இயக்கப்படுகிறது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் சேது எக்ஸ்பிரஸ் நம்மளுடைய மெயின் லைன் பாதையில் இயக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இந்த ரயிலானது நம்மளது மெயின் லைன் பாதையில் இயக்கப்பட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரயில் எங்கே கொண்டு போயிருக்காங்கன்னா திருவாரூர் காரைக்குடி வழியாக இயக்கப்பட்டிருக்கு. ரெண்டு ரெண்டு பாதையிலும் இந்த ரயில் இயக்கப்பட்டு தற்பொழுது சென்னை, விழுப்புரம், விருதாச்சலம் வழியாக இந்த ரயில் ராமேஸ்வரம் சென்றடைகிறது. இப்போ இந்த கால இந்த இதில் பார்க்கும்போது தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் நம்மளோட மெயின் லைன் பாதையில் சேது எக்ஸ் இயக்கப்பட்டிருக்கு. ரெண்டு ரெண்டு ஜாம்பவானும் இந்த ரயிலை நம்ம ஒரு பாதையில் எல்லாம் போயிருக்காங்க. ஒன்று போட்மெயில், இன்னொன்று சேது. ஸோ சேதுவோட டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான இருக்குது. இந்த காணொலியே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். சேது எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து எட்டு இருபத்தஞ்சுக்கு வண்டி புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு அடுத்த நாள் மதியம் இரண்டு இருபத்தஞ்சுக்கு தான் ராமேஸ்வரத்துக்கே போகுது. ஸோ ரொம்ப பெரிய ஒரு ரயில், எல்லா ரயிலுக்கும் இம்பார்ட்டன்சி கொடுத்து ரயில் நின்று இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா திருச்சி ராமேஸ்வரம் இடையே அனைத்து ரயில் நிலையம் வண்டி நின்று இருக்குது. திருச்சியில் ஆரம்பித்து புதுக்கோட்டை, அதே போல் செட்டிநாடு, கோட்டையூர், காரைக்குடி, தேவக்கோட்டை ரோடு, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம், மண்டபம் கேம்ப்பு, பாம்பன், ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த ரயில் நின்று இருக்குது. ஸோ முக்கிய ரயில் நிலையம் எல்லாத்தையுமே இந்த ரயில் நின்று இருக்குது. அதே போல் நம்ம சென்னையிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சென்னையில் ஆரம்பித்து உங்களுக்கு செங்கல்ப தாம்பரம், செங்கல்பட்டு, அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம், திண்டிவனம்க்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் சாரி மேல்மருவத்தூர், திண்டிவனம், திண்டிவனம் விழுப்புரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பாதிப்புலியூர், கடலூர் போர்ட்டு, சிர சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விட்டிங்கன்னா கும்பகோணம், கு பாபநாசம், அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர், அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவெறும்பூர், திரு தஞ்சாவூர், திருவெறும்பூர், திருச்சி, திருச்சிலேருந்து உங்களுக்கு மெயின் ஸ்டாப்பிங் புதுக்கோட்டை, செட்டிநாடு, கொட்டையூர், அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி, தேவக்கோட்டை, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம் கேம்ப்பு, அடுத்தது மண்டபம், பாம்பன், ராமேஸ்வரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு இந்த ரயிலானது நின்று சென்றிருக்கு. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்கள். திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த ரயிலுக்கு அவ்வளோ நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சேது எக்ஸ்பிரஸ் அவ்வளோ பெரிய ஒரு முக்கிய ரயிலாக கருதப்பட்டிருக்கு. அப்படின்னா ஒரு மீட்டர் கேஜ் காலத்தில், இது எல்லாமே மீட்டர் கேஜ் காலத்தில் எடுக்கப்பட்ட ரயில்வே கால அட்டவணை. ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்சி கொடுத்து காலப்போக்கில் இந்த ரயிலானது இப்போது திருச்சி விருதாச்சலம் வழியாக சென்னைக்கு செல்கிறது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். என்ன செய்கிறது, நம்ம நம்ம சைடில் வரணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அப்போ நம்ம இதில் பார்க்கும்போது கேஜ் கன்வர்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த ரயிலை அந்த வழியாக இயக்கப்பட்டு இப்போ காலப்போக்கில் அது ஒரு ரெகுலர் சர்வீஸாக நடந்துகிட்ருக்கு. அது இனிமேட்டு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இது ஒரு பொக்கிஷமாக நம்ம வச்சுப்போம். ஸோ சேது எக்ஸ்பிரஸும் மெயின் லைன் பாதையிலும் இயக்கப்பட்டு என்பதை இந்த காணொலி மூலியமாக உங்ககிட்ட நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாராவது சேது எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணியும், சேது எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கிய பாதையிலும் இயங்கியிருக்கு. ஒன்று திருச்சி தஞ்சாவூர் திருச்சி வழியாகவும் இயக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே கேஜ் கன்வர்ஷன் நடக்கும்போது அந்த ரயிலானது திருவாரூர் காரைக்குடி வழியாகவும் ராமேஸ்வரம் சென்றிருக்கு. ஸோ ரெண்டு முக்கிய ரெண்டு முக்கிய மூணு முக்கிய சந்திப்பிலும் இந்த ரயில் இயங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு விருதா விருதாச்சலம் வழியாக இயக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மெயின் லைன் பாதையில் டைவர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரயிலை திருவாரூர் காரைக்குடி வழியாக இயக்கப்பட்டிருக்கு. ஸோ சேது எக்ஸ்பிரஸ் அவ்வளோ விஷயம் முக்கியமான ரயிலாக கருதப்பட்டிருக்கிறதுனால திருச்சி ராமேஸ்வரம் இடையே அவ்வளோ நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கான கொடுத்துருக்காங்க. காலப்போக்கில் இந்த ரயிலானது இப்போது தற்பொழுது திருச்சி அரியலூர் விருதாச்சலம் வழியாக அப்புறம் டெய்லி ரெகுலர் சர்வீஸாக ரயிலானது ராமேஸ்வரம் சென்று கொண்டிருக்கிற சென்று கொண்டிருக்கிறது. இந்த தகவலை சில பேர் பார்க்க ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சுக்கிறோம். அந்த தகவலை நம்ம சொல்ல ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். அடுத்த ஒரு பொக்கிஷத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.